Audio Jungle.
வணக்கம். பொன்தாமரை செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது உங்களில் ஒருவராக நான் உஷா தயா மற்றும் சிவகங்கை மாவட்டம் பொன்தாமரை செய்தியாளர் வே. ராஜ்குமார். சிவகங்கை மாவட்டம் பச்சேரி கிராமத்தில் மத்திய அரசு நிதியிலிருந்து 32 லட்சம் மதிப்பீட்டில் புதிய சுகாதார நிலையம் அமைவதற்கு கிராம தலைவர் திரு முத்துக்குமார் அவர்கள் தலைமையில் பூமி பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி தமிழ்ச்செல்வி மெய்ஞானம், கிராம நிர்வாக அதிகாரி கரிகாலன், இடம் கொடுத்த திரு CR Nagendran, ஒப்பந்தக்காரர் சிவசிவா கன்ஸ்ட்ரக்ஷன் திரு உமாபதி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் திரு கண்ணன், திரு ராஜேந்திரன் மற்றும் கிராம பெரியவர்கள், அனைத்து கட்சி நிர்வாகிகள், சித்தி விநாயகர் வழிபாட்டு குழு நிர்வாகிகள், நண்பர்கள் குழு நிர்வாகிகள், கிராம பெண்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். சிவகங்கை மாவட்ட பொன்தாமரை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள இணைந்திருங்கள் பொன்தாமரை டிஜிட்டல் மீடியாவுடன். நன்றி.